This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala state, not for other state people.
Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பன்னெண்டு அஞ்சு இருபத்தி நாலு Akshaya அறநூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது ட்ராவோட கெஸ்ஸிங் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பதினொன்று அஞ்சு இருபத்தி நாலு ஸோ கெஸ்ஸிங் வீடியோ வந்து போட்டிருந்தோம். ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி முப்பது வந்திருக்கு, செவன் த்ரீ ஜீரோ வந்திருக்கு. ஸோ அது எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம பன்னெண்டு அஞ்சு இருபத்தி நாலு Akshaya அறநூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது ட்ராவோட கெஸ்ஸிங் வந்து பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து ஒரு சூப்பரான ஒரு கேரளா டியர் லாட்ரி ஆப் வந்து பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டேரெக்டாக நம்ம A B C, A B B C, S C, so single digit அந்த மாதிரி வந்து நீங்கள் டேரெக்டாக வந்து டிக்கெட் போட்டுக்கலாம். ஸோ ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியான ப்ரைஸ் தான். ஸோ நீங்கள் நார்மலாக ஏஜென்ட்டு போடுற ப்ரைஸோட கம்மி தான். உங்களுக்கு வின்னிங் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் உங்களுக்கு வந்து ஆஃப் டிக்கெட் முப்பது ரூபா டிக்கெட்டுக்கே வந்து உங்களுக்கு பதினஞ்சாயிரத்துக்கிட்ட வின்னிங் அமௌண்ட் வந்து கொடுப்பாங்க. ஸோ இப்போ நான் வந்து பர்சனலாக அந்த ஆப் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ நிறைய பேர் வந்து நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நல்லா விட்ராவலில் இந்த அமௌண்ட் பே பண்ணுறது, ஸோ ரீசார்ஜ் பண்ணுறது எல்லாமே ரொம்ப ஈஸியாக இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. ஸோ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து கஸ்டமர் சப்போர்ட் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் டேரெக்டாக வந்து விட்ராவல் பண்ணிக்கலாம். ஸோ அமௌண்ட் வந்து இப்போ ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ கூகுள் பே, பேடிஎம் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் அந்த ஆப் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டெஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஜஸ்ட் லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா போதும். ஸோ லிங்க்கை நீங்கள் தொட்டாலே அந்த ஆப் வந்து டேரெக்டாக உள்ள உங்களுக்கு போயிட்டு போயிடும். நீங்கள் அப்படியே லாகின் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம பார்க்குற ஆப் பார்த்தீங்கன்னா வந்து ஆப் நேம் வந்து Singam lottery. ஸோ சூப்பரான ஒரு த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே விளாடுற மாதிரி ஒரு ஆப் தான் இது. ஸோ நம்ம வந்து லாட்ரி கேம்ஸ்லேருந்து எல்லா கேமுமே இதில் வந்து ப்ளே பண்ணலாம். ஸோ நம்ம யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா டியர் லாட்ரி, கேரளா லாட்ரி வந்து ஸோ நம்ம இதிலே வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட்டு, டூ டிஜிட்டு, அப்புறம் சிங்கிள் டிஜிட்டு. ஸோ ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா டூ டிஜிட் த்ரீ டிஜிட்லாம் உங்களுக்கு வந்து பதினஞ்சு, த்ரீ டிஜிட்லாம் வந்து பதினஞ்சாயிரம் தராங்க. ஸோ ஒரு சூப்பரான ஒரு ஆப் தான் இப்போ நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறையா இது இல்லாமல் நிறைய கேம்ஸ் இருக்குது, கேரளாவும் இருக்குது. ஸோ டைம் வந்து க்ளோஸ் ஆனதுனால நம்ம பார்க்க முடியல. ஸோ அதையும் வந்து உங்களுக்கு காட்டுறேன் ஒரு நாள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஜிட்ஸும் இருக்குது. ஸோ இது வந்து ஃபுல் டிஜிட் லாட்ரி. ஸோ நம்ம எப்போதும் போல் டிக்கெட் வந்து இதில் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இந்த கேம் மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா டைஸ் கேமு, அப்புறம் கலர்ஸ்னு அந்த கேமு, த்ரீ டிஜிட் ஃபுல்லாக எல்லாமே, பூட்டான் எல்லாமே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லைவ் கேம்ஸ் கூட இருக்குது இதில். கேஃபோ கேஷினோ இந்த மாதிரி லைவ் கேம்ஸ்லாம் கூட இதில் இருக்குது. நீங்கள் எல்லாத்தையும் போய் பார்க்கலாம், போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். நான் லிங்க் வந்து நம்மளுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோ கீழே நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா லிங்க் இருக்கும். ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து இதில் ரீசார்ஜ் பண்ணணும். ஸோ ரீசார்ஜ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நீங்கள் மினிமம் இரநூறுபாயிலேருந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஐம்பதாயிரரூபா, அறுபதாயிரம் எவ்வளோ வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ ரீசார்ஜ். ஸோ நான் இந்த ஆப் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ யூஸ் பண்ணிவிட்டு தான் நான் உங்களுக்கு வந்து இந்த ஆப்போட இது வந்து சொல்கிறேன். ஸோ ஆப் வந்து பார்த்தோம் நான் கேரண்டி. ஸோ உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டுமே வந்து கஸ்டமர் சப்போர்ட் வந்து கொடுப்பாங்க இந்த ஆப்லேருந்து. ஸோ இதில் நிறையா ஃபியூச்சர்ஸ் வந்து இருக்குது. ஸோ நான் எல்லாத்தையும் வந்து இப்போ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன் தனியாக. ஸோ நீங்கள் வந்து ரீசார்ஜ் வந்து இப்படி தான் நீங்கள் பண்ணுவீங்க. பேடிஎம், ஃபோன்பே, ஜிபே எல்லாத்துலேயும் ஜிபே பண்ணிக்கலாம். ஸோ விட்ராவல் பண்ணுறதும் நீங்கள் இந்த மாதிரி விட்ராவல் பண்ணிக்கலாம். விட்ராவல் வந்து எப்படி நான் பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணுறது என்னங்கிற டீட்டெயிலும் சொல்கிறேன். ஸோ இது வந்து நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த வேலெட்டு. ஸோ நம்மளோட வின்னிங்ஸ் அமௌண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கும். நிறைய வின்னிங்ஸ்லாம் இருக்குது. நான் வந்து போக போக நான் உங்களுக்கு எல்லா வீடியோலையும் சொல்கிறேன். ஸோ இந்த ஆப் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ இப்போ வந்து நம்ம பதினொன்று அஞ்சு இருபத்தி நாலு ஸோ எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்துருக்குங்கிறத பார்க்கலாம். ஸோ ஏழ்நூற்றி முப்பது. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நேற்று மோஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டை தான் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ நமக்கு வந்து ஏழ்நூற்றி முப்பது வந்திருக்கு. நேற்று பார்த்தீங்கன்னா நேற்று ஃபுல்லாகவே ரெண்டை தான் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம். ஏழை ஃபோக்கஸ் பண்ணலை. Because நேற்று வந்து ஏழு தான் வர மாதிரி இருந்துச்சு. ஸோ மூணு பார்த்தீங்கன்னா வந்து போர்டு நம்மளுக்கு வந்து மாறிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் உங்களுக்கு வந்து வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா வின்னிங் ட்ரிக்குமே ரெண்டு நாலு இந்த நம்பர்ஸ் தான் ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம். பட் பார்த்தா அந்த ஜீரோ ஏழு அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ ஜீரோ ஏழு வந்துருச்சு. ஸோ நெக்ஸ்ட் ஆல் போர்டு வந்து மூணு எட்டு கொடுத்துருந்தோம். ஸோ ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா மூணு வந்து சூப்பரான வின்னிங் வந்து பி போர்டில் வந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு முதல் நாள் பார்த்தீங்க, அதுக்கு முன் அதுக்கு முதல் நாள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஏழு ரெண்டு வந்து கொடுத்துருந்தோம். ஸோ அதனால வந்து நம்ம ரெண்டு வந்துருச்சு. ஸோ நெக்ஸ்ட் டே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நே அன்னைக்கும் ரெண்டு தான் வர மாதிரி சான்ஸ் இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா ஏழு பாஸ் ஆயிருச்சு. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா அன்றைக்கி டூ டிஜிட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டில் வந்து பாஸ் ஆயிருந்துச்சு. ஸோ அன்றைக்கி வந்து அதாவது பத்தாம் தேதி பத்தாம் தேதி பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டிஜிட் வின்னிங் வந்து இருந்துச்சு. ஸோ த்ரீ டிஜிட் வந்து பாக்ஸ் போட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த ரெண்டு வந்து நேற்று மிஸ் ஆனதுனால ஸோ அந்த ஏழு வந்து மேக்ஸிமம் ஏழு தான் நேற்று வந்து வந்திருக்கணும். ஸோ ஜஸ்ட் மிஸ்ஸில் நேற்று ரெண்டு வந்துச்சு. ஸோ ஓகே பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி வின்னிங்ஸ் வரும் அப்படிங்கிறத. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டூ டிஜிட்ஸுமே அதிகமாக நேற்று ரெண்டு தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம், ரெண்டு. ஸோ ஜஸ்ட் இங்கே ஒரு மூணு மட்டும் பாஸ் ஆகிருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு த்ரீ டிஜிட்டில் பார்த்தீங்கன்னாலும் இங்கே ஒரு மூணு. ஸோ மூணு ஓரளவுக்கு நம்மளுக்கு வந்திருக்கு. ஸோ மூணு ஒரு ஏழு. ஸோ ஓகே, ஸோ வந்து நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வின்னிங்ஸ் வந்து கொடுக்கறதுக்கு வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி வந்து வீடியோவில் ஒரு நல்ல வின்னிங் வந்து இருக்குது. ஸோ வீடியோஸ் பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து போர்ட் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா எட்டு ஜீரோ ரெண்டு. ஸோ பி போர்ட் பார்த்தோம் அப்படின்னா ஒன்பது நாலு ஒன்று. சி போர்ட் பார்த்தோம் அப்படின்னா எட்டு ரெண்டு ஆறு. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் நம்பர்ஸை போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட கெஸ்ஸிங்கில் அந்த நம்பர்ஸ் எந்த போர்டில் மேட்ச் ஆகுதோ நீங்கள் அந்த போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லாட்டி நான் கொடுத்துருக்க போர்ட்லேயே ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி இந்த போர்டு நம்பர்ஸ் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்ப்போம். வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்க்குறது நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம டெய்லி வந்து கெஸ்ஸிங் வீடியோஸ்க்கு போட்டுட்ருக்கோம். டெய்லி சூப்பரான வின்னிங்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ லாஸ்ட்டாக நமக்கு வந்து பத்தாம் தேதி கூட ஒரு த்ரீ டிஜிட் வின்னிங் கொடுத்தோம் சூப்பராக. ஸோ டெய்லி வந்து நம்ம நல்ல வின்னிங் வந்து கொடுக்க ட்ரை பண்ணுவோம். ஸோ நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைபும் லைக்கும் நமக்கு வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க நிறைய பேர் பண்ணியிருக்கீங்க, எல்லாத்துக்கும் மிகப்பெரிய நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நமக்கும் ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும் நீங்கள் கொடுக்குற சப்ஸ்கிரைபும் லைக்கும்.
ஸோ புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்த்துடலாம். வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு ஆறு எட்டு ஒன்று. ஸோ ரெண்டு ஆறு எட்டு ஒன்று. நெக்ஸ்ட் ஆல் போர்ட் பார்த்தோம் அப்படின்னா ஒன்பது நாலு. ஸோ நம்ம எப்போதுமே சொல்கிற மாதிரி நம்ம சேனலே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான நம்பர் அப்படின்னா இந்த ஆறு நம்பர் தான். ஸோ நம்ம டெய்லி வந்து வின்னிங்ஸ் கொடுத்துருக்கோம், இந்த ஆறு நம்பரில் தான் கொடுத்துட்ருக்கோம். ரெகுலராக வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் நீங்கள் எப்போதுமே இந்த ஆறு நம்பரை நோட் பண்ணி பாருங்கள். உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர்ஸில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுலேருந்து வின்னிங் வரதுக்கு நிறைய பர்சன்டேஜ் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் இதுலேருந்தே பார்த்தீங்கன்னா டூ டிஜிட்டோ த்ரீ டிஜிட்டோ வந்து ட்ரை பண்ணலாம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தி ஒம்பது, இருபத்தெட்டு, பதினாலு, ஸோ தொண்ணூத்தெட்டு, அறுபத்தி நாலு, இருபத்தி ஒன்று, இந்த மாதிரி டூ டிஜிட் ட்ரை பண்ணி பார்க்கலாம். த்ரீ டிஜிட் ட்ரை பண்ணுவாங்க தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, ஸோ எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு, ஸோ அறநூற்றி நாற்பத்தெட்டு, இந்த மாதிரி நீங்கள் வந்து த்ரீ டிஜிட் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்கள் கெஸ்ஸிங் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி நீங்கள் டூ டிஜிட்டோ த்ரீ டிஜிட்டோ நீங்கள் இதுலேருந்து எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஏசி டூ டிஜிட்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ ஏபிபிசிஏசி பார்த்தோம் அப்படின்னா பத்து நாற்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டு பதினாறு நாற்பத்தி ஆறு இருபத்தி ஒன்பது தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி எட்டு. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க டூ டிஜிட்ஸ் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ நம்ம எப்போவுமே சொல்லுவேன், நம்ம டூ டிஜிட் வந்து ட்ரை பண்ணுறோம், இப்படியே ட்ரை பண்ணால் ட்ரை பண்ணலாம், இல்லாட்டி ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணுற ஒன்றும் கிடையாது. இப்போ இருபத்தி நாலு அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு, பதினாறு அப்படின்னா அறுபத்தி ஒன்று, நாற்பத்தி ஆறுனா அறுபத்தி நாலு, தொண்ணூத்தெட்டுனா எண்பத்தி ஒன்பது, அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கெஸ்ஸிங்கில் அடி மேட்ச் ஆகும், அந்த மாதிரி டூ டிஜிட்ஸ் வந்து ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ த்ரீ டிஜிட்ஸ் பார்த்தோன்னா எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு, ஜீரோ நாற்பத்தி ஆறு, இரநூத்தி பதினாறு, நூற்றி இருபத்தி எட்டு, நானூற்றி தொண்ணூற்றி மூணு, தொள்ளாயிரத்தி அறுபது, இரநூத்தி எண்பது. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க த்ரீ டிஜிட்ஸ் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த த்ரீ டிஜிட் வந்து பார்த்தீங்கன்னா எப்போதுமே த்ரீ டிஜிட் ட்ரை பண்ணுவோம், பாக்ஸ் ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் ஒரு நல்ல வின்னிங்ஸ் வந்து வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ சப்போஸ் உங்களுக்கு நீங்கள் வந்து போர்டு வந்து சேஞ்ச் ஆகி வரும் அப்படிங்கும் போது இப்போது தொள்ளாயிரத்தி அறுபத்துக்கு பதில் இப்போ ஜீரோ தொண்ணூத்தாறு அந்த மாதிரி வந்தால் கூட நீங்கள் பாக்ஸ் போடுறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு த்ரீ டிஜிட் வின்னிங் வந்து சூப்பராக வரும். ஸோ நீங்கள் லாஸ்ட்டாக வீடியோஸை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இன்னைக்கு பத்தாம் தேதி வந்து வீடியோ போட்டிருந்தோம். ஸோ ரிசல்ட் பார்த்தீங்கன்னா வந்து இரநூத்தி எண்பத்தி ஆறு. ஸோ நம்ம போட்டிருந்த நம்பர் வந்து எட்நூற்றி இருபத்தி ஆறு. ஸோ நீங்கள் இதை பாக்ஸ் போட்டிருந்தீங்க அப்படின்னா இங்கே சூப்பரான வின்னிங். அதனால தான் எப்போதுமே வந்து நான் த்ரீ டிஜிட் வந்து பாக்ஸ் போட சொல்கிறேன். ஸோ எல்லாத்தையும் பாக்ஸ் போட தேவையில்ல, உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிறத மட்டும் பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அது போதும். ஸோ நெக்ஸ்ட் இந்த டூ டிஜிட்ஸ்லாம் இந்த போர்டு நம்பர்ஸ்லாம் நோட் பண்ணி பாருங்கள், கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிறத ட்ரை பண்ணுங்கள். ஸோ சேனலை மறந்தாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களோட கெஸ்ஸிங்ஸையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக நமக்கு வந்து உங்களோட கெஸ்ஸிங்ஸ் மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஆல் the best. Next வீடியோவில் ஒரு சூப்பரான வின்னிங்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து எல்லாத்தையும் சந்திப்போம். ஸோ எல்லாத்துக்கும் ஆல் the best.